மே டிஃபர்மேஷன் டிஃபமேஷன் கேஸ் போட்டிருக்காங்க மாதம்பட்டி குரூப் ஆஃப் கம்பெனிஸ்ல இருந்து என் மேலே டிஃபமேஷன் கேஸ் போட்டிருக்காங்க இந்த மாதிரி நான் வந்து ஃபேக் ஆலிகேஷன்ஸ் வைக்கிறேன் அவதூறாக பேசுகிறேன் அப்படின்னு நான் எந்த ஃபேக் அலிகேஷனுமே வைக்கல நான் நான் இப்போவும் ஃபைட் பண்ணுறது இந்த குழந்தைக்காக மட்டும்தான் இந்த குழந்தைக்கு ஒரு ஜஸ்டிஸ் வேணுங்கிறதுக்காக தான் நான் ஃபைட் பண்ணுறேன் அதில் எந்த ஃபேக் ஆலிகேஷனுமே நான் வைக்கல இன்றைக்கி வந்து அவர் வந்து உயிரில்லாத ஒரு இதுக்கு வந்து ஃபைட் பண்ணுறாரு அவர் பட் உயிருள்ள எனக்கும் இந்த குழந்தைக்கும் வந்து அவர் எந்த பதிலும் சொல்லலை இன்றைக்கி வந்து என்னையும் அவரோட குழந்தையும் வந்து கோர்ட் வாசலில் வந்து நிற்க வச்சிட்டாரு நான் வந்து ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஆச்சு கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து பட் அதுக்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை பிகாஸ் அவருக்கு நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறதுனால வெளியே வந்து அவர் வந்து நிறைய பேர்கிட்ட வந்து சொல்கிறாரு இந்த மாதிரி நான் இவங்களுக்கெல்லாம் ஃபுட் பண்ணியிருக்கேன் ஜட்ஜுக்கு ஃபுட் பண்ணியிருக்கேன் நிறைய செலிபிரிட்டிஸ்க்கெலாம் பண்ணியிருக்கேன் ஸோ என்னை எதுவும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி வெளியே பேசிகிட்ருக்காரு காசு பணம் இருந்தால் என்ன வேணாலும் பண்ணலாம் தப்பு பண்ணிவிட்டு எஸ்கேப் ஆகிடலாம்னு நினைக்கிறாங்க பட் நான் வந்து ஜஸ்டிஸ்க்காக மட்டும்தான் போராடுறேன் டேஸ் ஆச்சு கமிஷன் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் வரல எம்ஆர்சி நகர்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க இந்த கம்ப்ளைண்ட் வந்து எங்களோட ஸ்டேஷனுக்கு வர கா இது தாண்டி வராது அப்படின்றாங்க அங்கேருந்து அடையாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன்றாங்க அடையாறுலேருந்து கால் பண்ணுறாங்க இது வந்து எங்கே இது ஜுடிஷியரில் வராது நாங்கள் வந்து திருவான்மியூருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோன்றாங்க திருவான்மியூர்லேருந்து கால் பண்ணுறாங்க இது எங்களுக்கும் வராதுன்றாங்க இப்படி வந்து என் கம்ப்ளைண்ட் இப்போ வந்து எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல ஸோ ஆக மொத்தம் எனக்கு என்னை வந்து நான் கொடுத்த கேஸ்க்கு இன்னுமே வந்து எனக்கு வந்து ஒரு ஜஸ்டிஸ் கிடைக்கல ஸோ அதுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் ஃபைட் பண்ணிகிட்ருக்கேன் இன்றைக்கு இன்றைக்கி வரைக்கும் இந்த குழந்தைக்கான ஒரு பதில் அவர் சொல்லலை அதுக்காக தான் நான் மெயினாக வந்து ஃபைட் பண்ணுறேன் நான் போட்ட வீடியோஸ் நான் யூஸ் பண்ணுற ஹேஷ்டேக்ஸ் எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ண சொல்கிறாங்க அவங்க கம்பெனிஸ் இல்லை சைடில் இருந்து நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன் நான் எந்த தப்புமே போடவே இல்லையே நான் வந்து இந்த குழந்தையோட அப்பா மாதம்பட்டி ரங்கராஜ் அதை தான் நான் வந்து எக்ஸ்போஸ் பண்ணேன் ஒரு நாலு செவத்துக்குள்ளே இருந்து நான் இந்த குழந்தைய டெலிவரி பண்ணி அந்த குழந்தைக்கு அப்பா யாருன்னு தெரியாமல் நான் வந்து வாழ முடியாதுல்ல ஏன்னா அவர் என்னை கல்யாணம் பண்ணியிருக்காரு இந்த குழந்தைக்கு அப்பா இப்போ வரைக்கும் எனக்கு ஒரு ஆன்சர் தெரியாமல் தான் நான் வந்து இது இருக்கேன் தப்பு பண்ணுறவெல்லாம் ஜாலியாக சுற்றுறாங்க ஆனால் வந்து ஒரு பொண்ணு அந்த தப்பை தட்டி கேட்க வெளியே வந்துட்டால் நீங்கள் எல்லாம் வந்து தப்பாக பேசிடுவீங்க நிறைய யூடியூப்ஸை என்னெல்லாமோ எழுதுறீங்க யாரோட நீங்க எல்லாம் எழுதுறீங்கன்னு எனக்கு தெரியும் பட் நான் ஒன்றையும் ஒன்று கேட்குறேன் எல்லாம் எழுதுறீங்களா உங்கள் வீட்டில் ஒரு பெண் இல்லையா அம்மா இல்லையா ஒய்ஃப் இல்லையா அக்கா தங்கச்சி இல்லையா நாளைக்கு அவங்களுக்கு இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்ததுன்னா நீங்கள் எழுதுவீங்களா அவங்களுக்கான இதை வந்து ஃபைட் பண்ணி வாங்கி கொடுக்க மாட்டிங்களா ஸோ என்ன மாதிரி ஒரு பொண்ணு வந்து வெளியே வந்துடுச்சுன்னா அவ தூரம் என்ன வேணாலும் நியூஸ் பரப்புவீங்க ஸோ இதனால தாங்க நிறைய பெண்கள் வந்து வெளியே வரவே மாட்டேங்கிறாங்க என்ன ஆனாலும் வந்து வீட்டுக்குள்ளே அதை வந்து முடக்கி அவங்கெல்லாம் அந்த வந்து உள்ளே உள்ளுக்குள்ளே தான் ஃபைட் பண்ணுறாங்களே தவிர வெளியே வந்து ஃபைட் பண்ண மாட்டேங்கிறாங்க இன்றைக்கி நான் ஃபைட் பண்ணுறதுனால என்னை வந்து அவதூறாக பேசுகிறாங்க தட்ஸ் ஓகே பட் இப்போவும் சொல்கிறேன் நான் என் குழந்தைக்காக ஃபைட் பண்ணிகிட்ருக்கேன் எனக்கு ஒரு ஜஸ்டிஸ் வேணும் இன்றைக்கி வந்து இதுக்கு வந்து ஒரு ஆன்சர் தெரியாமல் நான் உட்காந்துட்ருக்கேன் நான் வந்து ஒன்றே ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன் நான் இந்த குழந்தைக்காக எனி எக்ஸ்ட்ரீம் லெவல் போய் நான் ஃபைட் பண்ணுவேன் எனக்கு வந்து ஜஸ்டிஸ் கிடைக்கிற வரைக்கும் நான் போராடுவேன் அது எந்த லெவலாக இருந்தாலும் அவங்க என்ன இன்ஃப்ளூன்ஸ் பண்ணாலுமே நான் ஃபைட் பண்ணுவேன் அதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன் இன்றைக்கி வந்து அவரோட குழந்தையே சுமந்துட்டுருக்கேன் அதுக்கு பதில் தெரியல பட் அந்த குழந்தையே வந்து அவர் வந்து கோர்ட் வாசலில் நிற்க வச்சுட்டாரு அது வந்து அவருக்கு ரொம்ப பெரிய ஈஸியான ஒரு விஷயமாக இருக்குது பட் குற்றம் இல்லாமல் நிறைய பேர் வந்து வெளியே வந்து ஜாலியாக இருக்காங்க நான் வந்து ஜட்மெண்ட் மேலே நான் ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்கேன் கண்டிப்பாக எனக்கு ஃபேவராக ஜஸ்டிஸ் வரும் நான் நம்புகிறேன் தேங்க்ஸ் ஃபார் யுவர் சப்போர்ட் இல்லைங்க நான் இப்போதைக்கு எதுவுமே சொல்ல வேண்டாம் ஏன்னா எனக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இல்லை நான் வந்து என்ன கேட்குறேன்னா இந்த குழந்தைக்கு ஒரு ஜஸ்டிஸ் வேணும்னு தான் நான் கேட்குறேன் வேற நான் எதுவுமே கேட்கல அந்த குழந்தைக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணும் இப்போது ஒரு டூ மந்த்ஸாக பேசாமல் இருக்காரு இன்னைக்கு திடீர்னு வந்து என் மேலே ஒரு டிஃபமேஷன் கேஸ் போடுறாங்க நான் ஹேஷ்டேக் யூஸ் பண்ணக்கூடாது நான் வீடியோஸை டெலிட் பண்ணுவோம் போஸ்ட்டை டெலிட் பண்ணும் கம்பெனிக்கு வந்து என்னால் வந்து அவதூறு பேச்சுகள் நான் கொடுக்குறேன் அப்படின்னு நான் எந்த ஃபேக் அலிகேஷனுமே வைக்கலை நான் இப்போவும் சொல்கிறேன் இந்த குழந்தைக்காக மட்டும்தான் ஃபைட் பண்ணுறேன் இந்த குழந்தைக்காக தான் நான் அந்த போஸ்ட் எல்லாமே எக்ஸ்போஸ் பண்ணி நான் எடுத்துகிட்டு வந்தது நாளைக்கு இந்த குழந்தையோட அப்பா யாருன்னு ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குல்ல அதன் மாதம்பட்டி ரங்கராஜ் அதை நான் வெளியே எடுத்துகிட்டு வந்தால் என் மேலே வந்து நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன அவர் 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 தானே எம்டி சார் நான் வந்து நான் நான் வந்து அவரை தான் கல்யாணம் பண்ணார் என்ன ஸோ அந்த இதை நான் ஹேஷ்டேக் யூஸ் பண்ணேன் நான் வந்து தப்பாகவே எதுவுமே நான் போடவே இல்லையே ஸோ இன்னைக்கு வந்து அதை வந்து ஒரு பெரிய இஷ்யூ இல்லை நான் என்ன கேட்குறேன் இல்லை இப்போ வந்து அவர் வந்து டிஃபேம் போட்டு ஒரு நோட்டீஸ் அனுப்புறாரு ஏன் அதை வந்து அவரோட இல்லை ஒரு அவரோட குழந்தைங்கிறத வந்து அவருக்கு தோணும் இல்லையா இப்போ ஃபே நான் ஆலிகேஷன் போடுறேன்னு சொல்லிட்டு என்னை வந்து கார்னர் பண்ணுறீங்க பட் அது வந்து அவரோட குழந்தை அப்படிங்கிறது அவருக்கு அது மைண்டில் ஸ்ட்ரக்காகவே இல்லையா

இது வந்து அவரோட குழந்தைங்க நான் ஏன் ரிமூவ் பண்ணும் நான் அதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கேன் நான் பப்ளிக்காக அதை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கேன் இந்த குழந்தைக்கு அப்பா மாதம் பட்டி அது நான் ஏன் நான் டெட்டி டான் டெலிவ் பண்ணணும் சொல்லுங்க சொல்லுறீங்க ஒவ்வொரு வரையிலையும் எனக்கு குழந்தைக்காக போராடுறேன் பட் அந்த ஒரு அதுதான் இல்ல நீங்க அவரெல்லாம் கேள்வி கேட்கணும் இன்னைக்கு தப்பு பண்ணிட்டு அவர் வந்து ஜாலியா இருக்கிறாரு சுத்துறாரு ஆனா அதுல பாதிக்கப்பட்ட பெண்ணை தானே நீங்க எல்லாருமே வந்து கார்னர் பண்றீங்க ஏன் ஒரு ஆண்

இந்த குழந்தையோட அப்பா மாதம்பட்டி ரங்கராஜ் அதுக்கு நான் வந்து எனி எக்ஸ்ட்ரீம் லெவல் நான் போய் ஃபைட் பண்ணுறேன் தேங்க் யூ ஓகே சார் தேங்க் யூ தேங்க்ஸ் ஃபார் ஆல் யூர் சப்போர்ட் தேங்க்யூ